Hi Kamal works. திருக்குறள் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள் எண் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: பரந்த கடல் சூழ்ந்துள்ள இப்பெரிய உலகில் மழை உரிய காலத்தில் பெய்யாது பொய்க்குமாயின் பசி நோயானது நிலைத்து நின்று துன்புறுத்தும். இந்த உலகத்துல முக்கால்வாசி பங்கு கடல் நீர் தான் சூழ்ந்திருக்கு. அப்ப நம்ம உலகத்துல இருக்கிற எந்த உயிரா இருக்கட்டுமே, அதுங்களுக்கு தாகம் எடுத்துச்சுன்னா கடல் நீரை மொண்டு குடிக்க முடியாது. அப்ப குடிநீரா நம்ம எல்லா உயிர்களுக்கும் பயன்படுறது எதுன்னா மழை நீர் தான். இப்ப மழை உரிய காலத்துல, அதாவது மழை பெய்ய வேண்டிய காலத்துல சரியான காலநிலையில மழை பெய்யல, மழை வளம் பெ பெய்யாம போச்சு அப்படின்னா நம்மளுக்கு உணவும் உற்பத்தியா ஆகாது. அப்ப மழை சரியான காலநிலையில பெய்யலைன்னா நம்மளுக்கு உணவும் உற்பத்தி ஆகி வராது, குடிநீரும் கிடைக்காது. அப்ப இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்களுக்குமே பசி என்ற நோய் நிலையானதா நின்று எல்லா உயிர்களையும் துன்புறுத்தும் அப்படின்றத இந்த குறள் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி விளக்குகிறது.